கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராய சம்பவம் நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. அதில் இந்த விஷச்சாராயமாக மாறின அதில் கலக்கப்பட்ட அந்த மெத்தனால் அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு அறியாமை இருந்தனால வந்த மிகப்பெரிய விளைவு இது. இந்த வீடியோவில் இந்த மெத்தனால் அப்படிங்கிறது என்ன, அது எப்படி தயாரிக்கப்படுது, அதனுடைய யூசஸ்லாம் என்ன, ஏன் வந்து ஒரு இந்த மாதிரியான இந்த சாராயங்களில் இது கலக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். எப்படி அது மரணத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது உங்களுக்கு இந்த சாராயம் ஏன் விஷச்சாராயமாக மாறிச்சு அப்படிங்கிறதுக்கான அடிப்படை புரிதல் வேணும். ஏன்னா இந்த சாராயத்தில் அவங்க மெத்தனால் அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் ஆல்கஹாலை கலந்தனால தான் இந்த சாராயம் வந்து ஒரு விஷச்சாராயமாக மாறிச்சு. நமக்கு வந்து பேசிக்காக ஆல்கஹால் அப்படிங்கிறது ரெண்டு ஃபார்மில் இருக்குது. ஒன்று எத்தனால், இன்னொன்று மெத்தனால். இதில் இந்த எத்தனால் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நம்ம குடிக்கிற இந்த போதை இருக்கு இல்லையா, அதில் எல்லாத்துலேயுமே இந்த எத்தனால் பேஸ்டு தான் இருக்குது. அது வந்து உடம்புக்கு கெடுதல் கொடுக்கக்கூடியது தான் அப்படின்னாலும் அது வந்து ரொம்ப சிவியரான கெடுதல் கொடுக்கறது இல்லை. அதனால் வந்து நம்ம அந்த போதைக்காக வந்து என்ன செய்கிறாங்க, மக்கள் வந்து அதை குடிக்கிறாங்க. ஆனால் மெத்தனால் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான ஒரு ஆல்கஹால். ஆனால் அறியாமை இருக்கிறனால இப்போது அந்த இடத்துல வந்து அந்த விஷச்சாராயத்தை விற்ற நபர் பற்றி அந்த ஃபோட்டோவை காட்டினாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட படிப்பறிவே இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. அப்போது எல்லாம் ஆல்கஹால் தானே, இதுவும் ஆல்கஹால் தான், அதுவும் ஆல்கஹால் தானே அப்படிங்கிற ஒரு இதில் அறியாமையினால் வந்து இதையும் கூட உள்ளே கலந்து மக்களுக்கு வந்து அதில் இருக்கிற ஆபத்து தெரியாமல் வந்து இந்த மாதிரி வித்துட்டு இருந்தது தான் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது. இப்போ வந்து இந்த மெத்தனால் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஆபத்தானது, அது எப்படிலாம் தயாரிக்கப்படுது, எதுக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு வந்து இது எவ்வளோ ஆபத்தானது அப்படிங்கிறது புரியும். அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ முதலாவது இந்த மெத்தனால் அப்படிங்கிறது எதுலெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இந்த மெத்தனால் அப்படிங்கிறது பொதுவாக இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்தக்கூடிய ஆல்கஹால். இதை வந்து வுட் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆல்கஹால். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூலாக, அதாவது ஒரு எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது தான் இந்த மெத்தனால் அப்படிங்கிறது. இந்த மெத்தனாலை வந்து பியூராக இருக்கிற மெத்தனாலில் நீங்கள் தீக்குச்சி தீ கொளுத்தினீங்க அப்படின்னா அது குப்புன்னு தீப்பிடிச்சி எரியும். அந்த அளவுக்கு வந்து இந்த மெத்தனால் அப்படிங்கிறது அதிகமான எரியும் தன்மை உடையது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெத்தனால் நம்மளுடைய டீசலில் வந்து அது ஒரு குறிப்பிட்ட அளவில் கலந்து நம்ம வந்து காரில் கூட அதை ஒரு எரிபொருளாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பியூர் மெத்தனால் கூட எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சில அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப முக்கியமாக காரில் வந்து இந்த ட்ராக் ரேஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? காரில் வந்து அப்படி ரெடியாக நிற்பாங்க. அந்த அவங்களுக்கு சிக்னல் கொடுத்த உடனே ஃபாஸ்ட்டாக ரெண்டு கார் அப்படி சைடு சைடு போய் அந்த மாதிரி ட்ராக் ரேஸ் போதில் இந்த மாதிரியான ட்ராக் ரேஸில் ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக வந்து அந்த எனர்ஜி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான கார்களில் பெரும்பாலும் அதிகமான மெத்தனால் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு அது வந்து எரியும் தன்மை உள்ளது. கப்பல்களில் வந்து இந்த டீசல் ஊற்றி அதில் தான் வந்து இந்த கப்பல்லாம் வந்து ஓடும். ஸோ அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு டீசலில் இந்த மெத்தனாலை கலக்கிறனால அதனுடைய அந்த எமிஷன், அந்த புகை வந்து குறைவான நச்சுத்தன்மை உள்ள புகையாக வரும். அப்படிங்கிறனால இந்த மாதிரியான கப்பல்கள்லையும் கூட டீசலில் கலந்து அதை பயன்படுத்துவாங்க. ஆனால் இவ்வளவு யூசஸ் வந்து மெத்தனாலில் வந்து ஒரு எரிபொருளாக இருந்த போதிலும் அதை வந்து ஒரு நம்ம சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிற கார்கள்லையும் பைக்லையும் நாம் வந்து அதை எரிபொருளாக பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கலை. ஸோ இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதாரணமாக வந்து நாம் வெஹிக்கிளில் இந்த மாதிரி மெத்தனால் ஊற்றுன இந்த மாதிரியான இது வந்து பயன்படுத்த விட மாட்டாங்க. எதனால் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி இந்த மெத்தனால் பயன்படுத்தின இப்படிப்பட்ட எரிபொருளை நம்மளுடைய சாதாரண பயன்பாட்டுக்கு அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஆபத்தை கருதி தான் அவங்க வந்து இந்த மாதிரி நார்மல் யூஸுக்கெலாம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம், அதை வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ், அதாவது பொதுவாக அதை சேஃபாக கையாள முடிஞ்ச ஒரு ப்ரொடெக்ஷனான ஒரு சூழ்நிலையில் கையாளுறதுக்கு அதை பயன்படுத்தினா போதும். சாதாரண மக்கள் மத்தியில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மெத்தனால் வரக்கூடாது அப்படிங்கிறனால தான் ரொம்ப கவனமாக பொதுமக்கள் கைக்கு இந்த மெத்தனால் வராமல் இருக்கிறத வந்து அரசாங்கம் உறுதி பண்ணுது. இப்போது இந்த மெத்தனால் இண்டஸ்ட்ரியல் அல்லது வுட் ஆல்கஹால், அடுத்தல வந்து எத்தனால், நம்ம நார்மலாக மக்கள் குடிக்கிற ஆல்கஹால், இந்த ரெண்டும் எப்படி தயார் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதனுடைய ப்ரொடக்ஷனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே ஐயையோ இது மனுஷனுக்கு ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. முதலாவது இந்த மெத்தனால் கிடைக்கக்கூடிய இந்த வுட் ஆல்கஹால் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, எதுலேருந்து ப்ரைமரியாக தயாரிக்கிறாங்க அப்படின்னா நேச்சுரல் கேஸ்லேருந்து தயாரிக்கிறாங்க. நேச்சுரல் கேஸ் அதாவது நமக்கு பூமியிலேருந்து இந்த ஃபியூவல்லாம் எடுக்கும்போது வந்து கேஸ் வரும் இல்லையா, அந்த நேச்சுரல் கேஸ்லேருந்து ஒரு பர்டிகுலர் ப்ராசஸ் மூலமாக அதை வந்து இந்த மெத்தனாலாக மாற்றுறாங்க. இந்த பயோ வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பயோ வேஸ்ட் மாதிரியான விஷயங்களையும் இருந்து இந்த வுட் ஆல்கஹால் அப்படிங்கிற இந்த மெத்தனால் தயாரிக்கப்படுது. ஆனால் நீங்கள் பொதுவாக டாஸ்மாக்கில் போய் வாங்கி குடிக்கக்கூடிய அந்த ஆல்கஹால் மிக்ஸ் பண்ண பிவரேஜஸ் இருக்கு இல்லையா, அது எதுலேருந்து தயாரிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய சுகர், அதாவது கரும்பு, அப்புறமா வந்து பழங்கள் அப்படிங்கிற இந்த மாதிரியான சுகர் இருக்கு இல்லையா, இந்த சுகரை ஈஸ்ட் மூலமாக ஆல்கஹாலை கன்வெர்ட் பண்ணுறது மூலமாக இந்த எத்தனால் அப்படிங்கிற மக்கள் குடிக்கக்கூடிய ஆல்கஹால் தயாரிக்கப்படுது. ஸோ இந்த ரெண்டுனுடைய ப்ரொடக்ஷன் டைப்பே வேறு, ரெண்டும் உருவாக்குற அந்த சோர்ஸ் மெட்டீரியல் இருக்குல்ல, அது ரெண்டுமே வேறு வேறு. அதனால தான் இந்த மெத்தனால் அப்படிங்கிறது நம்ம மனுஷங்க வந்து எந்த விதத்துலையும் அவங்க வந்து அது மனுஷனுடைய உடம்புக்குள்ளே போகக்கூடாது. ஈவன் அது வந்து ஸ்கின்னில் பட்டால் கூட அந்த மெத்தனால் இருக்கு இல்லையா, அந்த மெத்தனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஸ்கின்னில் பட்டால் கூட ப்ராப்ளம்.
ஸோ அந்த அளவுக்கு இந்த மெத்தனால் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். எத்தனாலும் ஆபத்து தான். அதாவது நம்ம அந்த ஆல்கஹால் இருக்கு இல்லையா, நம்ம சாதாரண மக்கள் குடிக்கிற அதுவும் ஆபத்து தான், இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த மெத்தனால் கூட கம்பேர் பண்ணும்போது எத்தனாலுடைய ஆல்கஹால் அதனுடைய ஆபத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவானது. இதுவும் உடம்பை கெடுக்க தான் செய்யும். ஆனால் மெத்தனால் ரொம்ப குயிக்காக, ஒருவேளை இந்த மெத்தனால் உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அது வேற வேற மாதிரியான விளைவுகளை நம்ம உடம்புல உண்டு பண்ணிடும். இந்த அடிப்படை வித்தியாசம் கூட இந்த கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியாதனால தான் பல நேரங்களில் இதுவும் ஆல்கஹால் தான், இதுவும் ஆல்கஹால் தான், இந்த ரெண்டையும் சும்மா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா என்ன, அது என்ன செய்யும், அது ரெண்டு எல்லாமே ஆல்கஹால் தானே, போதை கொடுக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க அந்த ஆல்கஹாலினுடைய விலையை வந்து லாபத்தை அதிகமாக்குறதுக்காக, இப்போ உங்களுக்கு வந்து அதிகமான குறைவான இதில் வந்து அதிகமான போதை கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நமக்கு அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம் பாருங்கள். அந்த லாபத்தை மனதில் கொண்டு இவங்க என்ன செஞ்சிடறாங்க, இந்த சாதாரண ஆல்கஹால் கூட எத்தனால் கூட இந்த மெத்தனாலை வந்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அரசாங்கம் ஏற்கனவே தனிப்பட்ட விதத்தில் ஆல்கஹால் எத்தனால் கூட தயாரித்து விற்கிறது தவறு அப்படின்னு சொல்லி அவங்க அதற்கு எதிராக சட்டம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த எத்தனாலை அரசாங்கத்துக்கு தெரியாமல் செஞ்சு விற்றா அது கள்ள சாராயம். ஆனால் இந்த கள்ள சாராயத்து கூட இவங்க மெத்தனாலை சேர்க்கும்போது அது வந்து விஷச்சாராயமாக மாறிடுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த மெத்தனால் எந்த அளவுக்கு எரியக்கூடிய தன்மை உள்ளது, இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது. அப்போது இதை வந்து ஒரு நபர் குடிக்கும்போது அது இம்மீடியட்டாக உள்ளே போய் அவங்களுடைய அந்த வயிற்றை வந்து முதலாவது அது என்ன செஞ்சிருது அப்படின்னா அது வந்து அவிச்சிருது. ஓகேவா? அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லானது. அப்போ அதை வந்து அவங்க குடிச்சிடுறாங்க, வயிற்றுக்குள்ளே போய் அது வேலையை ஆரம்பிக்குது. இம்மீடியட்டாக அது ரத்தத்தில் கலந்து மூளைக்கு வந்து போகும்போது மனுஷனுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, நியூரல் சிஸ்டம், அதை வந்து உடனடியாக முதல் முதல்ல அதை தான் அது தாக்குது. அப்போ மனுஷனுடைய அந்த மூளையில் போய் அது பிரெயின் செல்ஸையும் அந்த நியூரல் சிஸ்டத்தையும் அது தாக்குறனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து கண் பார்வை இழப்பு அப்படிங்கிறது அப்படி கொஞ்ச நேரத்தில் அப்படியே கண் பார்வை வந்து அவங்களுக்கு பார்க்க முடியாமல் போயிடுது, காது வந்து கேட்க முடியாத சூழ்நிலை ஆயிடுது. ஸோ இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு பாதிப்புனால வரக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக இந்த மெத்தனால் உடம்புல என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா உடனடியாக அது வந்து கிட்னியையும் அதுக்கப்புறமா லிவரையும் அது பாதிக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட் பாய்சன் தான். ஓகேவா? ஸோ உங்களுடைய உடம்புல வந்து இந்த மாதிரியான மிகப்பெரிய முக்கியமான உறுப்புகள் கிட்னி, லிவர் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்புகள் அப்படிங்கிறனால நமக்கு வந்து கிட்னிலாம் வந்து செயலிழக்கும் போது உடனடியாக வந்து ரத்தத்தில் உப்பு சத்து வந்து அதிகமாக ஆரம்பிக்குது, அது ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகாது. அது மாதிரி லிவர் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ஒரு இமீடியட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாக ட்ரீட்மெண்ட்டுக்கு அள்ளி அள்ளி கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட்டும் கூட இதை குடித்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஏதோ தெரிஞ்சு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்களை சரி பண்ணலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் கடந்துருச்சு அப்படின்னா இந்த டேமேஜ் வந்து பெர்மனண்ட் டேமேஜாக மாறிடும். அதுக்கப்புறமா ஒரு நபர் இந்த பொதுவாக அந்த கண் பார்வை இழப்பு, காது கேட்காம போகிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு அந்த பார்வை திரும்ப வர்றது அப்படிங்கிறது வெரி ஃபியூ, ரொம்ப கொஞ்சம் பேருக்கு அது ஒருவேளை முழுசாக பாதிக்கப்படாமல் ஏதோ இருந்துச்சு தப்பிச்சாங்க அப்படின்னா ஒருவேளை திரும்ப, மற்றபடி பெரும்பாலான கேஸில் கண் பார்வை போனது போனது தான், காது கேட்காம போனது போனது தான், கிட்னி லிவர் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு முறை டேமேஜ் ஆனது ஆனது தான். அதனால தான் ஒரு சில பேர் வந்து அதிகமாக வந்து இந்த மெத்தனால் வந்து அவங்க அதிகமாக சாராயம் குடிச்சிருக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர்ஸ் வந்து என்னதான் முயற்சி எடுத்தாலும் அது வந்து அவங்களுடைய கையில் கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா இன்டர்னலாக அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உடம்புக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து மரணத்தை நோக்கி தான் ஆள் தள்ளிட்டு போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு வருந்தத்தக்க வேதனை கொடுக்கக்கூடிய மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த சம்பவத்தில் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் குடிச்சிட்டு இந்த மாதிரி பாதிக்கப்படுற ஆட்களோட அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஏழைகள், கஷ்டப்படுறவங்க, தினசரி அந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, இப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து வந்து இறங்குறத பார்க்கும்போது ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு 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 மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்க வீட்டில் வந்து அவங்க இது ஆட்கள் இறந்த அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து பேசும்போது, ஐயோ வந்து எங்களோட பிள்ளைங்களை வந்து இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அழும்போது பாருங்கள், அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான ஒரு விளைவு அவங்களுக்கு உடம்புல அந்த பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு பக்கம் இருந்தாலும், அது அந்த குடும்பத்தில் எவ்வளவு மோசமான ஒரு விளைவை நீ ஏற்படுத்திட்டு போயிருக்குது. அந்த குடும்பம் இனி அந்த சமுதாயத்தில் ஏற்கனவே ஏழ்மையில் இருக்கிறாங்க. இந்த நிலையிலிருந்து வீட்டில் ரெண்டோ மூணோ பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்க இனி எழும்பி வர்றது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். அரசாங்கத்திலேருந்து கொஞ்சம் உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் கூட அந்த உதவித்தொகையெல்லாம் எவ்வளவு நாளைக்கு? இதில் இன்னும் வருந்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அங்கே இருந்த அரசு அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஏன்னா கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு கிராமம் அப்படின்லாம் இல்லை, அது வந்து ஒரு டவுன். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது, ரொம்ப முக்கியமான இடம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேள்விப்படுறோம். அப்போ இது வந்து இப்போ இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் கிடையாது. பல நாட்களாக வந்து பல வருடங்களாக இது நடந்துகிட்டு இருந்திருக்கலாம், இல்லை பல மாதங்களாக இது நடந்துகிட்டு இருந்திருக்கலாம். இந்த கள்ளச்சாராயம் விற்பனை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரிஞ்சே நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த நியூஸ் எப்படி இந்த அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அரசு அதிகாரிகளுக்கோ அது போகாமல் இருந்துச்சு? போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி போகாமல் இருந்துச்சு? அப்படி ஒருவேளை அந்த நியூஸ் அவங்களுக்கு போயிருந்தது அப்படின்னா ஏன் அவங்க நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க? அல்லது அதை நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அவங்க அந்த லோக்கலில் இருக்கிற அந்த அத்தாரிட்டிஸ் அவங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா ஒருவேளை அந்த விற்கிறது ஒரு சாதாரண பாமரன் வந்து அதை விற்கலாம். ஆனால் உண்மையிலேயே இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருப்பாங்க? இதையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து நமக்கு இது வந்து தடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதனுடைய ஆபத்து தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா வெறுமனே பணத்துக்கு ஆசைப்பட்டு இதை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதிலிருந்து நம்ம தமிழ் மக்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கணும். இந்த மாதிரி வந்து போதை அப்படிங்கிறதே கேடானது. டாஸ்மார்க்கே வந்து வேண்டாம், இது இந்த அளவுக்கு இருக்குது, இதே மக்களை வந்து அதிகமாக அடிமைப்படுத்திட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அந்த போதை பழக்கத்திலேருந்து மக்களை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிற இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராயம், அதுவும் இந்த மாதிரி விஷச்சாராயமாக மாறக்கூடிய இந்த சம்பவங்கள் நம்மளை மாதிரியான ஒரு முன்னேறின சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் தமிழ்நாடு ஒரு முன்னேறின மாநிலமாக இருக்கிறோம், ஒரு படிப்பறிவு அதிகமான ஒரு மாநிலமாக இருக்கிறோம், பல தொழில்களில் வந்து நாம் வந்து வெற்றி பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய மாநிலத்தில் நடப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கேவலமாக நினைக்கணும். ஸோ கண்டிப்பாக அரசாங்கம் ஏற்கனவே அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இனி எந்த அரசாங்கங்கள் மாறினாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இனிமேல் நடக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு இந்த அரசாங்கம் வந்து முழுவதுமாக இந்த விஷச்சாராயம் மக்கள் கையில் வராமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா நபர்களுடைய எதிர்பார்ப்பாக அந்த நேரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும், உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய வீடியோவாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம் friends. Thank you. God bless you.